அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கில் அளவியலில் முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 11வது கணக்கு. ஓர் உள்ளீடற்ற தாமிர கோளத்தின் வெளிப்புற உட்புற புறப்பரப்புகள் முறையே 576 பை சதுர சென்டிமீட்டர் மற்றும் 324 பை சதுர சென்டிமீட்டர். இது வந்து பை தப்பாக இருக்குது. ஸோ இது வந்து பை எனில் கோளத்தை உருவாக்க தேவையான தாமிரத்தின் கன அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கவனிங்க, இப்போ நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? கோளத்தை உருவாக்க தேவையான தாமிரத்தின் கன அளவு. இப்போ இது என்ன ஷேப்பில் இருக்குது? உள்ளீடற்ற தாமிர கோளம். ஸோ கோளம் இப்படி இருக்கும், உள்ளே வந்து எதுவுமே இருக்காது, ஹாலோவாக இருக்கும். ஸோ இங்கே ஃபில் பண்ணுற இந்த கேப்பு தான் நமக்கு இந்த ஏரியா தான் நமக்கு கன அளவு. சரியா? இப்போ நம்ம 2Dயில் தான் வரைஞ்சிருக்கோம், 3Dனா ஃபுல்லாக கன அளவாக மாறும். ஓகே, இப்போது இந்த கன அளவு, கோளத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு ஃபார்முலா தெரியணும். கோளத்தின் கன அளவு ஃபார்முலா என்ன? 4/3 pi into capital R cube minus small r cube. Okay, ஆனால் இங்கே நமக்கு கேபிட்டல் ஆரோ ஸ்மால் ஆரோ கொடுக்கல. அதுக்கு மேலே என்ன கொடுத்துருக்காங்க? வெளிப்புற புறப்பரப்பு உட்புற புறப்பரப்பு கொடுத்துருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு அடுத்து அதை எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்டதுன்னு எடுத்து எழுதிக்குங்க. வெளிப்புற புறப்பரப்பு ஈக்குவல் டு 576 பை சதுர சென்டிமீட்டர். ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உட்புற புறப்பரப்பு ஈக்குவல் டு 324 பை சதுர சென்டிமீட்டர். இப்போ இந்த ரெண்டு, இது உட்புற புறப்பரப்பு. ஸோ இந்த ரெண்டு ஈக்குவேஷன்லேருந்து நமக்கு கேபிட்டல் ஆரும் ஸ்மால் ஆரும் கிடைக்கும். இப்போ வெளிப்புற புறப்பரப்பு பாருங்க, formula 4 pi capital R square equal to 576 pi. இங்கே பை பை கேன்சல் பண்ணிடலாமா? So r square is equal to 576 divided by 4. So 4 table 1 4 1 sorry 4 144. So r square என்ன வருது? 144. ஆரோட வேல்யூ ப்ளஸ் ஆர் மைனஸ் 12ன்னு வரும். இங்கே இந்த சர்ஃபேஸ் ஏரியா அண்ட் வால்யூமில் மைனஸுக்கு வேல்யூ இல்லை. ஸோ அப்போ ப்ளஸ் 12. இப்போ இதே போல் உட்புற புறப்பரப்பு 4 pi small r square equal to 324 pi அப்படின்னு வரும். பை பை கேன்சல் பண்ணிடுறோம். So r square is equal to 324 divided by 4, 1 times 8 times 81. So r வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 9ன்னு வரும். இங்கே ப்ளஸ் 9 மட்டும் எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே கேபிட்டல் ஆர் வந்து 12 centimetre, small r வந்து 9 சென்டிமீட்டர். ஓகே, அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கன அளவு கேட்டிருக்காங்க. கன அளவுக்கான formula 4/3 pi r cube minus r cube. So இப்போ கன அளவு equal to 4/3 pi into capital R cube minus small r cube. 4/3 into 22/7 into, so capital R square 12 cube எழுதலாமா? Minus small r cube என்ன கண்டுபிடிச்சோம்? 9 cube. Okay, so இந்த 12 கியூபும் 9 கியூபும் பாருங்களேன். ஸோ 12 4 into 3ன்னு எழுதிக்கலாமா? 9 3 into 3ன்னு எழுதிக்கலாமா? அப்போது 4/3 into 22/7 into 4 cube into 3 cube minus 3 cube into 3 cube அப்படின்னு வரும். ஸோ இந்த ரெண்டுத்துலேயும் 3 கியூப் வந்து காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துட்டோம்னா 4/3 into 22/7 into 3 cube. உள்ளே என்ன இருக்கும்? 4 cube minus 3 cube மட்டும் இருக்குமா? 4 கியூப் பண்ணால் 4 4 16, 64ன்னு வருமா? 4 4 16, 16 4 64. மைனஸ் 3 கியூப் பண்ணால் 3 3 9, 9 3 27. இப்போ பாருங்கள், இந்த ஒரு 3க்கு ஒரு 3 கேன்சல் பண்ணிடலாம். மேலே இருக்கிறது 4 into 22/7. So இங்கே 64 into 27, 64 minus 27 என்ன வரும்? 14 7 3 37, 37ன்னு வருது. ஸோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணிக்கலாம். 4 88 into 37, 37 into 88, so 6 5 8 3 24 29. Oh sorry, இங்கே இருக்கிற 3யை விட்டுட்டோம். இங்கே ஒரு 3 தான் கேன்சல் பண்ணது. 4 into 22 into 3. So இது கூட ஒரு 3 வந்து மல்டிப்ளை பண்ணணும், டிவைட் பை 7. ஸோ இங்கே 3யை வந்து விட்டுட்டோம், இன்ட்டு 3. ஓகே, ஸோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணோம்னா நான் அப்படி போட்டுருவேன்.
ஸோ இப்போ ஃபைனல் ஆன்சர் 4186.29 centimetre cube அப்படின்னு வரும். ஸோ அது வந்து நான் கேல்குலேட்டரில் போட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து 12வது கணக்கு பார்க்கலாம். ஓர் உருளையின் மீது ஓர் அரைக்கோளம் இணைந்தவாறு உள்ள ஒரு பொம்மையின் மொத்த உயரம் 25 சென்டிமீட்டர், விட்டம் 12 சென்டிமீட்டர் எனில் அப்பொம்மையின் மொத்த புறப்பரப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கவனிங்க, பொம்மை எப்படி இருக்குது? உருளையின் மீது அரைக்கோளம் இணைந்தவாறு. ஓகே, இப்போ இந்த உருளை ஒரு உருளை எடுத்துக்கலாம். உருளை எப்படி இருக்குமா? உருளையின் மீது அரைக்கோளம், இந்த உருளைக்கு மேலே அரைக்கோளம் இப்படி வச்சுருக்காங்களாம். ஓகே, பொம்மையின் மொத்த உயரம் இங்கிருந்து இது வரைக்கும் டோட்டலாக 25 சென்டிமீட்டரா. அதன் விட்டம் இது ஃபுல்லாக வந்து 12 சென்டிமீட்டரா எனில் பொம்மையின் மொத்த புறப்பரப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மொத்த புறப்பரப்பு, இப்போ இந்த பொம்மையினோட மொத்த புறப்பரப்புன்னு பார்த்தோம்னா இந்த உருளையினுடைய வலைப்பரப்பு, ஓகேவா? அப்புறம் இந்த அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு, அது இல்லாமல் கீழ்ப்பக்கமாக இருக்கிற இந்த சர்க்கிளினுடைய இந்த வட்டத்தினுடைய பரப்பு, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம உருளை பொம்மையினுடைய மொத்த புறப்பரப்பு வேணும்னா உருளையின் வலைப்பரப்பு கூட்டல் மேலே இருக்கிற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு கூட்டல் வட்டத்தின் பரப்பு, இது மொத்தம் சேர்ந்தது தான் நமக்கு உருளையினுடைய அந்த பொம்மையினுடைய மொத்த புறப்பரப்பு. ஓகே, இப்போ நமக்கு இதில் ரேடியஸ் வந்து டயமீட்டர் வந்து 12 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரேடியஸ் வேணும்னா d divided by 2 12 divided by 2 equal to 6 சென்டிமீட்டர்னு கிடைக்குது. அப்புறம் ஹெச் டோட்டல் ஹைட் வந்து 25ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சிலிண்டருக்கு தனியாக ஒரே நிமிஷம் இது மட்டும் எரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ டோட்டல் ஹைட்டு வந்து 25 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நம்ம சிலிண்டருக்கு மட்டும் வேணும் அப்படின்னா 25 மைனஸ் இந்த ரேடியஸை மைனஸ் பண்ணோம்னா ரேடியஸ் என்னவா இருக்கும்? 6. ஸோ இது வந்து 6, இது வந்து 6னா டோட்டல் ஹைட்டில் 6 போச்சுன்னா இங்கே 19. அப்போது உருளையினுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்கும் போது ஹெச்சோட வேல்யூ 19ன்னும் இந்த அதில் ஹெச் இல்லை. ஓகே, அப்போ இதை மட்டும் 19 ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனுடைய ரேடியஸ் வந்து 6 சென்டிமீட்டர். ஓகே, இப்போ ஃபார்முலாக்கு வரலாம்.
உருளையின் வலைப்பரப்பு. உருளையின் வலைப்பரப்புக்கான ஃபார்முலா 2 pi r h. So இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு தெரியுமா? ஸோ 2 pi r ஹெச்னா இது வந்து சுற்றி வர்றது வந்து 2 pi r, இது வந்து h time multiply பண்ணோம்னா இந்த சிலிண்டர் ஃபுல்லாக சுற்றி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி கணக்கு. அடுத்து அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு. அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு 2 pi r square plus வட்டத்தின் பரப்பு. வட்டத்தின் பரப்பு வந்து pi r square. Okay, இப்போ நல்லா கவனிங்க, இது 2 pi r h plus இங்கே ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது, ரெண்டுமே ஒரே பை தான், ஆர் ஸ்கொயரும் வந்து ரெண்டுமே ஒரே ஆர் ஸ்கொயர் தான். அப்போ இந்த 3 pi r ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போ இதில் டிஃப்ரென்ஸாக இருக்கிறது வந்து இந்த ஹெச் மட்டும்தான். இப்போ காமனாக இந்த ரெண்டுத்தில் என்ன காமனாக இருக்குது பாருங்கள், பைஆர் வந்து காமனாக வெளியே எடுத்துடலாம். பைஆர் காமனாக வெளியே எடுத்தோம்னா 2h plus pi r போயிட்டுனா 3r அப்படின்னு இருக்கும். ஓகே, இப்போது பை ஆர், பையோட வேல்யூ 22/7, ஆரோட வேல்யூ 6 into 2h, 2 into h, ஹெச்சோட value 19. நான் அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். 2 19s are 8, 38 plus 3 6 are 18. இப்போ நமக்கு என்ன வரும்? அடுத்த பேஜில் எழுதிக்கலாமா? 22/7 இன்ட்டு என்ன இருந்தது, 6 இன்ட்டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 56, 6 into 56, 6 into 56. So 1 times 8 times 8 6 are 48 into 22, 48, 96, 96. So 1056ன்னு கிடைக்குது. ஸோ அப்போது நமக்கு தேவையான பொம்மையின் மொத்த புறப்பரப்பு 1056 சதுர சென்டிமீட்டர். சதுர சென்டிமீட்டர்னு கண்டிப்பாக எடுத்து எழுதணும், இதுக்கு மார்க் இருக்குது. Okay, thank you.
Thanks for watching. Please subscribe our channel.